ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வீடியோக்குள்ளாடி போகிறது முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் பண்ணிவிட்டு வாங்க. நாம் இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ஆஸ்துமா, சளி, இருமல் ஆகியவற்றை குணப்படுத்துகிற அற்புத மூலிகை ஆடாத்தோடை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆடாத்தோடை கொண்டால் ஆடாத உடலும் ஆடும், பாடாத குரலும் பாடும்னு ரொம்ப உயர்வாக சொல்கிறாங்க. சளி, மூக்கடைப்பு, தொண்டைவலி, கபம், அலர்ஜி போன்ற எல்லா விதமான கபம் சம்மந்தப்பட்ட நோய்க்கும் இது ஒரு பெஸ்ட்டு மருந்துன்னே சொல்லலாம். எல்லாருமே ஈஸியாக இந்த செடியை வளர்க்கலாம். பாருங்கள், இப்போ இதில் இருந்து ஒரு 7லேருந்து 8 இலைகளை பறித்து எடுத்துக்க போகிறேன். 1 மந்த் முன்னாடி தான் ஒரு வைத்தியர் வந்தாங்க. வந்து ஒரு சாக்கு மூட்டை நிறைய இந்த ஆடாத்தோட இலையை பறிச்சுட்டு போனாங்க. பாருங்கள், 1 மந்த்லேயே எவ்வளோ அழகாக தளிர் விட்டு வளர்ந்துருக்கு அப்படின்னு. நீங்களும் உங்கள் தோட்டத்தில் பெருசாக வளர்க்க முடியலைனாலும் சின்ன தொட்டியில் வச்சு வளர்க்கலாம். எல்லாருக்குமே இந்த மருந்து உபயோகமாக இருக்கும். பாருங்கள், நான் வைத்தியர் பறித்து எடுத்துகிட்டு போனாங்கன்னு சொன்னால அதோட கிளைகள் இந்தா இருக்குது. இப்போ நம்ம இந்த இலைகளோட தண்டுகளை பிரித்து எடுத்துக்கணும். இலைகளை மட்டும்தான் வச்சு கஷாயம் ரெடி பண்ண போகிறோம். பாருங்கள், இது கூட நம்ம அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், அப்புறம் கருப்பட்டி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு பிச்சு வச்ச இலையை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கணும். அதுக்கப்புறமா ஒரு 2.5 கப் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிட்டேன். இது பெண்கள் பீரியட் டைம்லேயும் யூஸ் பண்ணலாம். பீரியட் சம்மந்தமான பிரச்சனைகளுக்கும் இது ஒரு நல்ல தீர்வாக அமையும். மழை டைமில் தொண்டை கரகரன்னு இருக்கிறவங்க, அப்புறம் நுரையீரல் சம்மந்தமான பிரச்சனைகளுக்கு இந்த கஷாயம் ஒரு நல்ல பலனை தரக்கூடியது. இப்போ தீயை நல்லா கூட்டி வச்சுருக்கேன். இன்னும் கொதிக்கலை. கொதித்து அந்த இலைகளில் உள்ள சாரெல்லாம் அந்த தண்ணியில் இறங்கணும். பாருங்கள், இப்போ நல்லா கொதிக்குது. அந்த இலைகளில் உள்ள எசன்ஸ் ஃபுல்லாக அந்த தண்ணியில் இறங்குனா தான் அந்த கஷாயம் நல்லாயிருக்கும். கொஞ்சம் தண்ணி நல்லா வற்றணும். இப்போ ஒரு மூடி போட்டு வச்சுருக்கேன். இப்போ கொஞ்சம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகிட்டு இப்போ அந்த ஸ்டேஜில் கருப்பட்டி, அப்புறமா மிளகு சேர்த்து நல்லா கொதிக்க விடணும். பாருங்கள், நல்லா கொதிக்குது. கொஞ்சம் கூட நல்லா இந்த தண்ணி வற்றி வரணும். பாருங்கள், நல்லா கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு.
இப்போது நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஃபில்டர் பண்ணி எடுத்தால் கசாயம் வந்து ரெடி. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.